என்ன நஸ்ரீன் ஒரு மாதிரியா இருக்க? இல்லப்பா, நஜ்மா வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னு போயிருந்தேன். அங்க ஏதோ சாப்பிட கொடுத்தாங்க, அது எனக்கு ஒத்துக்கலேன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்கு. அப்படி என்னத்த சாப்பிட்ட? அதான் தெரியலையே. தெரியலையா? என்னன்னே தெரியாமையாடி சாப்பிட்ட? அட இல்லப்பா, நமக்காக ஏதோ ஆசைப்பட்டு செஞ்சு வச்சிருந்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அதை பத்தி ஓவரா கேள்வி கேட்டா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு விட்டு தான் நான் அப்படி கேட்காம சாப்பிட்டேன். அது சாப்பிட்டதுலேருந்தே வயிற்றுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. ஏ அப்படிலாம் இருக்காதப்பா, நமக்கு ஒருத்தவங்க பிரியப்பட்டு கொடுத்தாலும் அது என்ன உணவுன்னு கேட்டு சாப்பிட்றதான்ப்பா நல்லது. நமக்கு சில உணவு ஒத்துக்கும், சில உணவு ஒத்துக்காம போகும். நமக்கு ஒத்துக்காத உணவை சாப்பிட்டா அப்புறம் நமக்கு தானே பிரச்சனை. ஆ ஆமாப்பா, அதுவும் கரெக்டு தான். அது என்னன்னு கேட்டு சாப்பிட்டு இருந்திருக்கணும். இந்த விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்காம சாப்பிட மாட்டாங்க. இதை பத்தி ஒரு ஹதீஸே இருக்கு. ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்ப அங்க பொரிச்ச உடும்பை வந்து சமைச்சு வச்சிருந்தாங்க. அந்த உடும்பு நஜிதுல இருந்து கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உணவுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த உணவை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இது உடும்பு கறி அப்படின்னு சொன்ன உடனேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிடாம ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதை பார்த்துட்டு ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உடும்பு கறி ஹராமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, இருந்தாலும் இது நம்ம சரௌண்டிங்ல இல்லாத உணவா இருக்கிறதுனால எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அதை சாப்பிட்றாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் வருது. அதனால உன்னை யாராவது விருந்துக்கு கூப்பிட்டாங்கன்னா உனக்கு பிடிச்ச உணவுகளை மட்டும் சாப்பிடு, பிடிக்காத உணவுகளை சாப்பிட்டு இப்படி அவதிப்படாதப்பா. ஆ சரிப்பா, நீ சொல்றது புரியுது.